நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம ஜெயம் டிவி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெயங்கொண்டத்தில் தொடரும் போலி டாக்டர்கள் கைதால் பரபரப்பு. மருத்துவம் படிக்காமல் மருத்துவம் பார்த்தது அம்பலம். ஜெயங்கொண்டம் அருகே ஆசிரியர் உள்ளிட்ட போலி மருத்துவர்கள் இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கல்லாத்தூர் பகுதியில் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் மருத்துவம் படிக்காமல் மருத்துவம் பார்ப்பதாக அரியலூர் பெரம்பலூர் மாவட்ட மருத்துவத்துறை இணை இயக்குனர் மாரிமுத்துவிற்கு புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் கல்லாத்தூர் பகுதியில் மருத்துவத்துறை இணை இயக்குனர் தலைமையில் மருத்துவத்துறை அலுவலர்கள் ஆய்வில் ஈடுபட்டனர். அப்போது ஜெயங்கொண்டம் அருகே சூரியமணல் கிராமத்தில் அரசு பள்ளி ஆசிரியராக உள்ள அம்பேத்கர் என்பவர் கல்லாத்தூரில் தனது மனைவி நடத்தி வரும் மருந்து கடையில் ஓய்வு நேரங்களில் குழந்தைகள் நல மருத்துவர் என கூறி மருத்துவம் பார்த்து வருவது கண்டறியப்பட்டது. மேலும் மருந்து கடையில் மருத்துவம் பார்ப்பதற்கான உபகரணங்களும் இருந்துள்ளது. மேலும் இதேபோல் கல்லாத்தூர் நூலகம் அருகில் ராமச்சந்திரன் என்பவர் மருத்துவம் படிக்காமல் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் மருத்துவம் பார்த்து வந்ததும் கண்டறியப்பட்டது. இதுகுறித்து ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் ஜெயங்கொண்டம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராமராஜன் வழக்கு பதிவு செய்து அரசு பள்ளி ஆசிரியர் அம்பேத்கர் மற்றும் ராமச்சந்திரன் ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். மேலும் அவர்களிடம் இருந்து மருந்து, மாத்திரைகள், மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்தனர். அடிக்கடி போலி மருத்துவர்கள் கைது சம்பவம் ஜெயங்கொண்டம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.